Okay ma'am. இப்போ மாடலிங் இண்டஸ்ட்ரியில் ஜென் ஜென்ரலாக உமனுக்கான சேஃப்டி எப்படி இருக்குது?
சாரி. ம்
இப்போ ஜென்ரலாக எல்லா வெளியிலையும் இருக்கிறது தான் இந்த உமனுக்கான harassment எல்லாமே அப்யூஸ். ஒரு பக்கம் நல்லா அச்சீவ் பண்ணிகிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி விஷயங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அது மாடலிங் இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்குது?
ம் மாடலிங் ஹராஸ்மெண்ட்டுன்றது எல்லாத்துலேயுமே வரும், எல்லா ஒர்க்லேயும் இருக்குது, இதுவும் இருக்குது.
அந்த
நம்ம எப்படி வந்து நம்மளை ப்ரெசென்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து இருக்குது, சரிங்களா?
ம்
இப்போ நானே சொல்லுவேன் வந்து ப்ளஸ் சைஸ் மாடல்னா உடனே என்ன தெரியுமா கேட்பாங்க, நீங்கள் வந்து எதர் பிகினிக்கு பண்ணுறீங்களா, இல்லை வந்து நீங்கள் வந்து இன்னர் கார்மெண்ட்ஸ்க்கு அட்வர்டைஸ்மெண்ட்க்கு பண்ணுறீங்களா, நாங்கள் லட்ச லட்சமாக கொடுக்குறோம், ஏன் எங்களுக்கெல்லாம் கார்மெண்ட்ஸ் போட்டால் நல்லா இருக்காதா, இல்லை எங்களுக்குன்னு வந்து டிசைனர் பண்ண முடியாதா?
ம் ம்
நான் அதை ஒரு தான் சொல்லுவேன்.
ம்
என்ன என்ன ப்ளஸ் சைஸ்னால் உடனே இது தவிர வேறு எதுவுமே வராதா எங்களுக்கு, எங்களுக்கும் க்ளோத்ஸ் அழகாக இருக்காதா அப்படிதான் கேட்பேன்.
அது
ஏன் அந்த மைண்ட் அப்படி போகுது?
ம் கண்டிப்பாக.
அதே ஒரு harassment தானே. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு மூன்றரை லட்சம் தரேன், எனக்கு வந்து நீங்கள் இதுக்கு வாங்கன்னா
ஆ அது
அது என்ன, அது அது தப்பு இல்லை. அது ஆ ஒரே தாட்டில் அது பிளட் சைஸ்னால் இப்படி எல்லாத்தையும் எல்லாத்தையும் காட்டி தான் வந்து சம்பாதிக்கணும் இல்லையா?
அதே ஒரே தாட்லேயே தான் இருக்காங்க.
ஸோ நம்ம தான் கொண்டு வரணும். நான் சொன்னேன், நான் வந்து அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போ நான் மிஸ்ஸஸ் வேர்ல்டு போகிறேன் அப்படின்றப்ப நம்ம இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணுறப்ப ஸ்விம் சூட் போட்டு நம்ம எல்லாருக்கும் ஏற்ற நடக்கிறது வேறு, சரிங்களா?
ம் ம்
பட் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நான் வந்து ரெண்டரை லட்சம் கொடுக்குறேன், மூன்றரை லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏன் வந்து நம்மளை வந்து குறைச்சிக்கணும்? அதே மாதிரி தான் எல்லா மாடல்ஸும் ப்ளஸ் சைஸுன்னு இல்லை, நார்மலாக கூட நீங்கள் உங்களோட லைஃப்பை நீங்கள் தான் டிசைட் பண்ண முடியும்.
ம் ம்
எது தப்பு ரைட்டு அப்படின்றது நீங்கள் தான் கொண்டு போகணும்.
ஓகே
இல்லை நான் இப்படி தான் போவேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது, கரெக்டாக?
ஓகே
அதனால் எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. நம்ம வந்து லைஃப்பில் கரெக்டாக செலக்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஓகே.
அண்ட் இன்றைக்கி வந்து இவங்க பண்ணிட்டாங்க, இவங்க வந்து ரொம்ப கிளாமராக பண்ணுறாங்க, அவங்க கெட்டவங்கன்னெலாம் கிடையவே கிடையாது. அவங்க தொழில் அது, அவங்க பண்ணணுன்ருக்கு அது வந்து பண்ணுறாங்க, அதனால அவங்க கெட்டவங்களா?
ம் மாடலிங் இண்டஸ்ட்ரி.
கிடையாது.